ஒரு அருமையான விதை இருக்கிறது, ஆனால் அதை விதைக்க இடம் இல்லை. ஒரு வளமான இடம் கிடைத்து விட்டது, ஆனால் அதை விதைத்த பிறகு அதற்கு தண்ணீர் இல்லை. தண்ணீரும் கிடைத்து விட்டது, அதை வளர்க்க எரு இல்லை. எருவும் கிடைத்து விட்டது, அதை பாதுகாக்க ஒரு தோட்டக்காரன் இல்லை. அவரும் கிடைத்து விட்டான், ஆனால் அவருக்கு அந்த விதையை பற்றியோ எப்படி வளர்க்க வேண்டும் என்று பற்றியோ அந்த டொமைன் நாலேஜ் கிடையாது என்ற நிலையில் அந்த விதையாக நமது மாணவர்கள் மாணவிகள் இன்றைக்கு இருக்கிறார்கள்.
Sir, may I now request Thiru N. Sri Sridharan sir to deliver the presidential address.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, திரு ரவீந்திரன் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோர்களே, அருமை பெற்றோர்களே, மாணவர்களே, ஆசிரியர்களே, மணி 8:55 ஆயிடுச்சு. 3 நிமிஷம் தான் பேச போகிறேன். இந்த மேடை எனக்கு புதிதல்ல. கடந்த 30 ஆண்டுகளாக திரு வரதராஜன் அவர்களோடு நெருங்கி பழகிய ஒரு பழக்கம் காரணமாக இந்த வருடம் அவர் இல்லாத ஒரு ஆனுவல் டேவை நம்ம பார்க்கிறோம். அன்னைக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். ஒரு அருமையான விதை இருக்கிறது, ஆனால் அதை விதைக்க இடம் இல்லை. ஒரு வளமான இடம் கிடைத்து விட்டது, ஆனால் அதை விதைத்த பிறகு அதற்கு தண்ணீர் இல்லை. தண்ணீரும் கிடைத்து விட்டது, அதை வளர்க்க எரு இல்லை. எருவும் கிடைத்து விட்டது, அதை பாதுகாக்க ஒரு தோட்டக்காரன் இல்லை. அவரும் கிடைத்து விட்டான், ஆனால் அவருக்கு அந்த விதையை பற்றியோ எப்படி வளர்க்க வேண்டும் என்று பற்றியோ அந்த டொமைன் நாலேஜ் கிடையாது என்ற நிலையில் அந்த விதையாக நமது மாணவர்கள் மாணவிகள் இன்றைக்கு இருக்கிறார்கள். பல இடங்களில் நான் பேசியிருக்கிறேன். இப்பொழுது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் 100க்கு 100, 100க்கு 100 என்று மார்க் வாங்கினார்களே, அவர்களெல்லாம் பார்க்கும் பொழுது திரு ரவீந்திரன் அவர்களை பற்றி சொல்லிட்டு இருந்தேன், அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், நல்ல வேளை இவங்கெல்லாம் வரத்துக்கு முன்னாடி நம்ம பாஸ் பண்ணிட்டு வந்துட்டோம், இவங்களோட போட்டி போட நம்மளால முடிந்திருக்க முடியாது. ஒரு விதத்தில் பார்க்கும் பொழுது இவர்களை பார்த்தால் எனக்கு பொறாமையாக இருக்கிறது, இந்த அளவுக்கு நமக்கு வாய்ப்புகள் இல்லையே என்று. மறு விதத்தில் பார்க்கும் பொழுது அவர்களை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த அளவு ஒரு இன்டரப்ஷன் நமக்கு இல்லை. நாம் வளரும் பொழுது ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாகிராமோ வாட்ஸ்அப்போ இல்லை. ஆனால் ஒரு வார்ட்டம் போர்க்காலத்தில் சொல்லுவாங்க, பிசீஜ் என்று சொல்வார்கள். ஒரு எதிரிப்படையை நான்கு புறமும் சூழ்ந்து விடுவார்கள். அப்படி சூழ்ந்தப்பட்ட இடத்தில் தான் நமது குழந்தைகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை விதமான இன்டரப்ஷன்ஸ், எவ்வளவு வாய்ப்புகள், எவ்வளவு த்ரெட்ஸ் இதனிடையில் அவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது போன்ற மாணவர்களை உருவாக்குவதற்கு தான் இந்த வளாகம் இன்றைக்கு இருக்கிறது. நான் இந்த வளாகத்துக்கு வரும்பொழுது ஒரு இடத்துல இருந்து குழந்தைகள் இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. அவங்கள்ட்ட காரை நிறுத்தி எப்படிப்பா போகணும் அப்படின்னா இந்த வழின்னு சொன்னாங்க. தேங்க்யூன்னு சொன்னேன். உடனே அவங்க welcome சொன்னாங்க. அப்போ நான் ராதான்ட்ட சொன்னேன், பாருங்க இந்த ஒரு ஹேபிட் இதுதான் இந்த வளாகத்திற்கு நமக்கு பெருமை சேர்க்கிறது என்று. பெற்றோர்களே, ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், மாணவர்களோடு மாணவிகளோடு உங்கள் குழந்தைகளோடு நேரத்தை செலவு செய்யுங்கள். ஏங்குகிறார்கள் உங்கள் பாசத்துக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் உங்களுடைய கம்யூனிகேஷனுக்கும். இன்றைக்கு வீட்டுக்கு போயாச்சானா திரைப்படம் இருக்கிறது, சின்னத்திரை இருக்கிறது, எத்தனையோ விஷயங்கள் நம்ம நேரத்தை ஒதுக்குறோம். ஆனால் குழந்தைகளோடு நம்ம நேரத்தை ஒதுக்குவது கிடையாது. நீங்கள் ஏதாவது ஒரு பரிசு உங்களுக்கு கொடுக்கணும், குழந்தைகளுக்கு கொடுக்கணும், அது உங்கள் நேரம். நான் அடிக்கடி சொல்லுதுண்டு, கடவுள் நமக்கு கொடுத்த பரிசு நமது குழந்தைகள். கடவுளுக்கு நான் செய்ய போகும் நன்றி கடன் நல்ல குழந்தைகளை உருவாக்குவது என்று சொல்லி இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த பள்ளிக்கூடத்துக்கு நன்றியை சொல்லி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.